ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஸ்தாங்கத கருணாமூர்த்தி சர்வ வியாபிதம் லோக ரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நுருசிம்மா. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா. கனகம்பட்டி பழனிசாமி சித்தரே போற்றி, கனகம்பட்டி பழனிசாமி சித்தரே போற்றி, கனகம்பட்டி பழனிசாமி சித்தரே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் செப்டம்பர் 30 முதல் அக்டோபர் 6 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. 2/10 அக்டோபர் 2ஆம் தேதி சர்வ அமாவாசை திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கடக ராசி காலபுருஷனுக்கு 4வது ராசி. சந்திர பகவான் ஆட்சி பெறும் வீடு. சந்திர பகவான் தினக்கோள் 2.25 நாள் ஒரு ராசியில் இருப்பார். 12 ராசியும் 30 நாள் கடப்பார். இந்த ராசிக்கு இந்த வார கிரகங்கள் நல்ல பலனை தருமா? இந்த ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கு? புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கியது இந்த கடகராசி. இந்த கடகராசிக்கு ஒரு சூப்பரான ஒரு விஷயம் என்னன்னா, குரு 11ல் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. சனி பகவான் 8ல் இருந்தாலும் அஷ்டமத்து சனி போயிட்டிருக்கு, இருந்தாலும் வக்ரகதியில் இருப்பது மாபெரும் சிறப்பு. இருந்த போதிலும் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சனீஸ்வர பகவானுக்கு தனி சந்நிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து தலைக்கு வர்றது தலைப்பாயாட போகும். இந்த சனி பகவான் குடும்பஸ்தானத்தை பார்க்குறார். குடும்பத்தை நல்லாவே பிரிப்பார். குடும்பத்தை நல்லா பிரிப்பார். கணவன் மனைவி கொஞ்சம் ஒற்றுமையாக இருக்க முயற்சிக்கணும், விட்டு கொடுத்து போகணும். அதே நேரத்தில் பணம் பல வகையில் வந்தாலும் கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது.
மற்றபடி ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ வாக்குஸ்தானத்தை சனி பார்க்குதுன்னா அப்போ நீங்கள் பேசுகிறது தவறாக மாறலாம். இப்போ ஒரு வழக்கறிஞராக இருக்கிறீங்க, ஆர்கியூமெண்ட் கொஞ்சம் பார்த்து பண்ணணும். ஆசிரியராக இருக்கீங்க, பார்த்து பாடம் எடுங்க. இல்லை ஜோசியராக இருக்கீங்க, கொஞ்சம் நிதானித்து பலனை சொல்லுங்கள், அவ்வளோதான். மற்றபடி நம்ம கடமையை நம்ம செய்யணும். இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. வாக்குஸ்தானத்தை சனி பார்க்கறதால கொஞ்சம் கூடுதலான எச்சரிக்கை தேவை. கொடுக்கல் வாங்கல் அறவே செய்யக்கூடாது. மூணாம் இடத்தை குரு பார்க்கிறார். மூணாம் இடம் முயற்சி ஸ்தானாதிபதி புதன் உச்ச நிலையை பெற்று குரு பார்வையில் இருக்குது. 2 கூடிய சூரியன் 3க்கு போய் குரு பார்வையில் இருக்கார். பணம் பல வகையில் வரும், ஒன்றும் குறை கிடையாது. இந்த பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள், பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, வழக்கறிஞர்கள், டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், இவங்க எல்லாருக்குமே ஒரு சிறப்பான ஒரு நேரம், சிறப்பான ஒரு காலம், சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். ஒரு சிலர் குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் அடைவர். ஒரு சிலர் நீண்ட தூர பிரயாணத்திற்கான அடித்தளம் போடுவார்கள். எடுக்கின்ற முயற்சி சிறிய முயற்சியாக இருந்தாலும் இமாலய வெற்றி பெறும், அதில் குறை ஒன்றும் இல்லை. நாலாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். ஒரு சிலர் பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி வாங்கலாம், டூ வீலர் அல்லது ஃபோர் வீலரே. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா கார் வாங்கணும்னு ரொம்ப நாளாக ஆசை இருந்திருக்கும். இப்போ அதுக்கான ஆசை நிறைவேறக்கூடிய தருணம். படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க, ஒன்றும் குறை இல்லை. உங்கள் சுகஸ்தானாதிபதி நல்ல நிலையில் இருக்கிறதால இந்த வாரம் ரொம்ப சுகமாக இருப்பீர்கள், குறை ஒன்றும் இல்லை. ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். குலதெய்வத்துடைய அனுகிரகத்தால் 100% பிளெஸ்ஸிங் இந்த வாரம் உங்களுக்கு உண்டு. கடவுளுடைய அனுகிரகம் உண்டு. அப்போது எந்த ஒரு பிரச்சனையும் தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். ரிஷிகள், முனிகள், குருமாருடைய ஆசீர்வாதம் பெற்றுட்டு வாங்க, எந்த குறையும் இருக்காது. பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுவதால் பூர்வீகத்தில் வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க. இல்லை பூர்வீக சொத்து பிரிச்சுக்கலான்னாலும் இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். குழந்தை பாக்கியம் நீண்ட நாளாக இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். மற்றபடி உங்களுக்கு அற்புதமான ஒரு நேரம். ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். கணவன் ஏழுக்குடையவன் 8ல் போய் வக்ரகதியில் இருந்தாலும் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பீங்க. நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது 9ல் ராகு இருக்குது. வெளிநாடு பயணம் ஒரு சிலருக்கு சிறப்பை தரும். கண்டிப்பாக வெளிநாடு போவீங்க. வெளிநாடு போவீங்க அப்படின்னு சொன்னால் உயர்கல்விக்காக போகலாம், உத்தியோகத்துக்காக போகலாம், இல்லை சொந்த தொழிலுக்காக செல்லலாம். எதற்காக நீங்கள் சென்றாலும் நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். இல்லை ஒரு சிலர் ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்ற பேரில் போனாலும் கண்டிப்பாக நல்லது நடக்கும். பாருங்கள், 10ஆம் இடத்தை சனி பார்க்குறார். 10ஆம் இடத்தை சனி பார்க்குறாருன்னா நீங்கள் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. இப்போ சொந்த தொழில் பண்ணுறீங்க, இல்லை உத்தியோகம் பண்ணுறீங்க, இல்லை தனியார் துறையிலேயே வேலை பார்க்குறீங்க, எதை பண்ணாலும் சரி மேலாமணிக்கியாக வேலை பார்க்க முடியாது. கூடுதல் உழைப்பு தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லணும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. 10ஆம் இடம் சனி பார்த்ததுன்னு சொன்னால் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த டெம்பரரி போஸ்ட்டில் இருப்பாங்க, அவங்களுக்கு பர்மனெண்ட் ஆகிறதுக்கான ஒரு காலகட்டமாக இது அமைகிறது. ஸோ 11இல் குரு பகவான் எந்த ஒரு தொழில் செய்தாலும் நீங்கள் கேஷுவலாக பண்ணால் கூட அது ரெட்டிப்பு வருமானம் வரும். ஆனால் அதிகப்படியான இன்புட்டு, உழைப்பு தேவைப்படுகிறது. இன்புட் இருந்தால் அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கத்தானே கிடைக்கும். அப்போது ரெட்டிப்பு வருமானம், ரெட்டிப்பு சந்தோஷம். நீங்கள் அரசு அலுவலகத்தில் இருக்கிறீங்க, இல்லை தனியார் துறையில் இருக்கிறீங்க, ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, ட்ரான்ஸ்ஃபர், இல்லை உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கி கௌரவிப்பார்கள். சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் பகவான் 12இல் இருப்பதால் நீங்கள் நல்லா சம்பாதிக்கிறீங்க அப்படின்னும் பொழுது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். அசையா சொத்துக்கள் மூலம் அதெல்லாம் ஏதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவீங்க, மனை வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க. இல்லை மூத்த சகோதரமும் இளைய சகோதரம் இருந்தாலும் அவர்களால் செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாகவும் இது அமைகிறது. மொத்தத்தில் இந்த கடகராசி அன்பர்கள் பேசுவதில் எச்சரிக்கை தேவை, கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். மற்றபடி அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறதே ஒழிய சாதிக்கக்கூடிய ஒரு நேரமாக என்று சொன்னால் கண்டிப்பாக பணப்புழக்கம் அதிகரிக்கும், ரெட்டிப்பு வருமானம் வரும். இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சூப்பரான ஒரு வாரம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.